அண்டமாய் அவனியாகி அரியணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற எம்மருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கைலை செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க. தாதரு கடப்பந்தாரான் தானிரு முதலை காக்க. சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க. நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க. வாயை முருகவேல் காக்க. நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க. திருசொரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க. திருவுடன் பிடரிதன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க. தேசுரு தோல்விழாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதம் காக்க. எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழிற்குறிஞ்சி கோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க. தருவ நேரிடவே என் கைத்தலத்தை மா முருகன் காக்க. புறங்கையை அயிலோன் காக்க. பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க. பின் முதுகை சேய் காக்க. ஊன்முறை வயிற்றை மஞ்சள் ஊர்தியோன் காக்க. வம்பு தோல்நிமிர் சுரேசன் உந்தி சூயினை காக்க. குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க. பீஜ ஆணியை கந்தன் காக்க. ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிராத இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க.
அஞ்சகணம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருட்காங்கேயன் விளரடி தொடையை காக்க. செஞ்சர நேச ஆசான் திமிருமுன் தொடையை காக்க. ஏரகத் தேவன் என்தாள் இரு முழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வைத்தே காக்க. மேருடை பரடிரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க. சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயுறு மலையன் பாதத்தமர் 10 விரலும் காக்க. பையுறு பழனிநாதபரன் அகங்காலை காக்க. மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க. தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒலியழ உரத்த சத்தத்தோடு வருபூத பிரேதம் பலிதொழிராக்கதத்தை பலகணத்து எவையானாலும் கிளிகொலை எனை வேல் காக்க. கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனி வில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடி பரசு ஈட்டி ஆதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவரின் மேலே ஓச்சும் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க. அவ்வியமுலர் ஊனுண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனை மல்கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரமெல்லாம் புறக்கும் கவ்வுடை சூரசண்டன் கையையில் காக்க காக்க. கடுவிட பாந்தல் சிங்கம் கரடிநாய் புலி மாயானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார் சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சானதி முளைவேல் காக்க. நகரமே போல் தழியி ஞானவேல் காக்க. வன்புல் சிகரித்தேல் நன்று காளி செய்யநேர் ஆலப்பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி முகமிசை இவையார் எற்கோர் ஊரிலாது அயில்வேல் காக்க. சலத்துள் வன்னி நேரு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரத்தே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. நிமலியம் பரியன் கைவேல் நவக்கிரக கோல் காக்க. சுமுவை நோய்கள் தந்தசூலை ஆக்ரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் என அணுகாமலே பன்னிருதயம் சைவேல் காக்க. தமருகத் தடிபோல் நைக்கும் தலையடி கண்டமாலை குமரு விப்புருதி குன்மம் குடல்வழி ஈழை காசம் நிமிரணோ திருத்தும் வெட்டை நீர்ப்பிற மேகமெல்லாம் எமை அடையாமலே குண்டெறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கமில்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கை கால் முனைக்கவே குறைக்கும் குஷ்டம் மூல வெண்முளை தீமந்தம் சனத்திலே கொள்ளும் சன்னி சால நின்றறையும் இந்த பிணிக்குளம் என ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவணமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரரே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீநோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்தெய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்பொரு கிறந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆவுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் ஒருவழிப்போடு எழுபுடை பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிளத்தினுள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்த அருளார் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க. எகரமே போல் சூழேந்தும் மரும்பு வேல் முன்காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின்காக்க. சகரமோடு ஆறுமானோன் தன் கைவேல் நடுவில் காக்க. சிகரமின் தேவமோலி திகழைவேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சிதமொழி தேவானை நாயகன் வள்ளிபங்கன் செஞ்செயவேல் கிழக்கில் திடமுடன் காக்க. அங்கி உங்கிடு திசையில் ஞான வீரன்வேல் காக்க. தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் அல்லுடல் நெளிய நின்று தகரமத்தனினை செய்த சங்கரு மருகன் கைவேல் நிலையனை நிறுவு திக்கில் நிலைபெற காக்க. மேற்கில் இகலையில் காக்க. வாயுவினில் புகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க. உடையுடை ஈசன் திக்கில் வேதபோதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் ஞான்று நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் கிரித்துளைத்துளவேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயம் முத்தையனார் கைவேல் வழங்குனல் ஊனின் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க. திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளரறிமுகச் சிவந்தான் வந்தனை காக்க காக்க. ஒளியொரு காலை முன்னல் ஓம் சிவசாமி காக்க. தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இரவுடை கோழி தோகைக்கு இறைமுனிராவில் காக்க. திரளுடை சூர்பகைத்து திகைப்பினிராவில் காக்க. நரவு சேர்த்தால் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க. மறைத்தொழு குழகன் எம்கோன் மாறாது காக்க காக்க. இனமெனத் தொண்டரோடும் இணைக்கிடும் செட்டி காக்க. தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க. நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க. இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்து. இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்து.
இப்போ அதை படிச்சோம். வாழ வேதாந்த பாவா சம்போகத்தன்பா மாலே பூன் ஏம திறமால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிபேசார் மா பூதம் வா பாதம் தா வேலவா. வாழ ஆரம்பிச்சு வாழ முடிக்குது. அடுத்த இதுல இதனுடைய விரிவு நிறைய உங்களாண்டு சொல்றேன். அடுத்த பௌர்ணமி 23/2/2024 வெள்ளிக்கிழமை, ஞாபகம் வச்சுங்க.